என்னுடைய யாத்திரை நாள்னு சொல்லலாம். அதாவது தாம்பரம் TO ராமேஸ்வரம் போன ட்ரெயினோட ஜேர்னி ப்ளஸ் வந்து கோயில் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினச்சேன். தாம்பரம் போர்டிங்கில் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் டுவெண்ட்டி டேஸ்க்கு பிஃபோரே புக் பண்ணியிருந்தோம். பட் எங்களுக்கு ஆர்ஏசி தான் விழுந்துச்சு. ஏன்னா சைடு விண்டோ சீட் தான் கிடைக்கும். ரெண்டு பேத்துக்கும் ஒரே சீட்டு தான். ரொம்ப கஷ்டங்க. ட்ரெயின் ஃபுல்லானதுனால எந்த சீட்டுமே அலாட் பண்ணல. என்னடா நமக்கு வந்த சோதனைன்னு கொஞ்சம் மனசை தேத்திட்டு நான் என்ன நினச்சேன்னா, கடலுக்கு மேலே பாம்பன் பாலத்துலலாம் ட்ரெயினில் போவோம் அப்படின்னு நினச்சேன். அதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே நிப்பாட்டிட்டாங்கன்னு அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணுச்சு. இந்த ஸ்டேஷன்லேயே உங்களுக்கு பஸ்ஸு, காரு, ஆட்டோலாம் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கும். கோயிலுக்கு போகிற பஸ்ஸே ஏறிட்டோம். இயர்லி மார்னிங் சன்ரைஸ் பார்க்கலன்னு கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் மார்னிங் இதெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு பிஜிஎம் போடணும். நைட்டு செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ட்ரெயின் ஏறினோம். மார்னிங் செவன் ஓ கிளாக் தான் ரீச் ஆனோம். கடலில் குளிச்சுட்டு இருபத்தி ரெண்டு தீர்த்தமும் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி பார்த்துட்டு சாப்பிட்டாச்சு. திருப்தியாக சாமியும் பார்த்தாச்சு. சென்னையிலேருந்து ட்ரெயினு ரிட்டனுக்கும் மொத்தமாக செவன் ஹண்ட்ரட் தான் சார்ஜ் ஆகுது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.